யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கொத்தமல்லி சட்னி தான் அரைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி வந்து 2 பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, அடுத்தது வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், அடுத்தது ஒரு இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு, புளி வந்து ஒரு கோழி குண்டு அளவுக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 ஸ்பூனுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு. அதாங்க தாளிக்க எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து சட்னி அரைச்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம். ஆனால் என்னோடய பழக்கம் வந்து எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நான் தாளிச்சிடுறது, தாளிச்சிட்டு அப்படியே சட்னி அரைச்சிடுறது. ஏன்னா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக ஒரு மணமாக இருக்குங்க. அதில் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நான் வந்து கடுகு போட்டுறேன். இப்போ வந்து அந்த கடுகு பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்னா கொஞ்சம் அது லைட்டாக சூடேறும். டக்குன்னு உடனே வந்து நம்ம உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். இவ்வளோதாங்க. இந்த கடலைப்பருப்பு போட்டு இது கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் பட்டால் போதும். உடனே நம்ம உளுத்தம் பருப்பு போடும்போது ரெண்டுமே சேர்ந்து நல்லா செவந்து வரும். கூட அந்த ஜீரகம் மிளகாய் எல்லாமே வந்து ஒன்றா வந்து நீங்கள் கலந்து நீங்கள் வறுத்துக்குங்க. அந்த பொன்னிறம் நல்லா சிவந்து வர டைமில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வராத முன்னாடியே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டணும். ஏன்னா ரொம்ப செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டால் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதால் வந்து ஏன்னா தனித்தனியாக வறுத்து எடுக்கலாம், அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து இந்த ஒரு முக்கால் பதம் அளவுக்கு இந்த செவர டைமில் வந்து அப்போ வந்து நீங்கள் வெங்காயத்தை ஆட் பண்ணிங்க. வெங்காயம் இஞ்சி இதை போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. பொன்னிறமாக அந்த அளவுக்கு வர அளவுக்கு போதும். வதக்கிட்டிங்கன்னா நம்ம கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் உப்பு நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக அந்த வெங்காயம் வதங்கும். இதுதாங்க நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வந்து எதையும் எந்தெந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நம்ம வந்து சட்னி ஈஸியாக நம்ம தயார் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இந்த சட்னி நம்ம இப்போ இரவு நான் செஞ்சுருக்கேன். இது மறுநாள் காலையில் கூட கெட்டு போகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புளியை வைக்கிறோம், புளியை வைக்கிறதால வந்து கெட்டு போகாது. இப்போ வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிடுச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த தாளிப்பு விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் பையன் வேலைக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு நான் முன்னாடியே கடுகு போட்டு தாளிச்சிட்டு கிடக்குன்னு அப்படியே சட்னியை போட்டு அரைச்சி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த டேஸ்ட் அவனுக்கு பிடிச்சதுலேருந்து நீ முதல்லே தாளிச்சிடுன்றான். நானும் அந்த பழக்கத்துலேயே நம்ம எந்த சட்னிக்குமே முதல்ல நான் தாளிச்சிடுறதுங்க. வதக்கிற சட்னிக்கு மட்டும் பொறுத்தவரையில் மட்டும் தாளிச்சிட்டா சொன்ன மாதிரி அதுவும் அந்த கடுகு வந்து முழுசு முழுசாக வரதை விட நம்ம சேர்ந்து அரையும் போது அது ஒரு கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
அதாவது நீங்கள் முன்னாடியே நம்ம தாளிச்சினா தாளிச்சிக்கலாம். நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் சட்னி அரைச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தாளித்து எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. ஆனால் இந்த சட்னி போது சாம்பார் வெங்காயம் தாங்க கொஞ்சம் டேஸ்ட் வரும். மற்ற வெங்காயம் போட்டிங்கன்னா அது இன்னொரு நாசிக் வெங்காயம்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் தக்காளி சேர்க்குற மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க சட்னி ரெடி. சூப்பராக இருக்குங்க. நம்ம கட்டியாக வச்சுட்டு நம்ம தோசைக்கு இட்லிக்கு நம்ம சாப்பிடும்போது, ஆனால் மெயினாக வந்து தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா நான் வந்து வீடியோவே பேசினேன். உண்மையில் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பசுமையாக பச்சையாக ஒரு சட்னி, கொத்தமல்லி சட்னி, அந்த ஃப்ளேவர் வாசம் சூப்பராக நல்லாயிருக்கு. நீங்களும் சட்னி அரைச்சி பாருங்கள். ஆனால் தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து துவையலாக அரைக்கணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் திக்னஸாக கட்டியாக அரைச்சோம்னா நமக்கு துவையல் ரெடி. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.